ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் ஆண்டான இந்த விசுவாச ஆண்டினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தை பற்றின நிறைய விஷயங்களையும், இந்த சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு ஆண்டினுடைய முதல் மாதம் அப்படிங்கிறது கட்டாயமாக எல்லாருக்குமே வந்து ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, புதுசாக பிறக்கக்கூடிய எந்த ஒரு ஆண்டாவது நமக்கு நல்லபடியாக இருக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆண்டு மிகப்பெரிய உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ ஆண்டு அப்படின்றத மட்டும் வச்சு கணக்கு செய்யக்கூடாதுங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் நமக்கான பலன்களானது கிடைக்கும். ஸோ அந்த வரிசையில் நவ கிரகங்களினுடைய தலைவன்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் தான். இவர் பார்த்தீங்கன்னா சுமார் 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பார். அந்த வரிசையில் சூரிய பகவான் மேச ராசியில் பயணிக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் தான் சித்திரை மாதத்தை வந்து சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதங்க. ஏன்னா நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவானது கொண்டாடுவாங்க. ஸோ குறிப்பாக மாரியம்மனுக்காக நிறைய ஊர்களில் திருவிழாக்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் தான் இருக்குது. கோடை வெயிலினுடைய தாக்கம் அதிகரிக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் மழை வேண்டி மக்கள் மாரியம்மனுக்காக விரதம் இருக்கிறது, நேர்த்திக்கடன் செலுத்துறது, அழகு குத்துறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ இப்படி நிறைய சிறப்புகளோடு இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது, குறிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறந்திருக்கக்கூடிய தமிழ் ஆண்டான விசுவாச வருட புத்தாண்டினுடைய சித்திரை மாதத்தினுடைய கிரகநிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கையில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6வது இடத்துல பரிவர்த்தனை யோகம் வந்து பெற்றிருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து வந்து இணைந்திருக்கிறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ புத சுக்கிர யோகம், பரிவர்த்தனை யோகம் இது போன்றவை எல்லாமே வந்து ஏற்படக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய அத்தனை விதமான ஆசைகளும் வந்து நடக்குங்க. ஸோ ஏன்னா ஆண்டு பிறக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல யோகத்தோட வந்து பிறந்திருக்கு, அற்புதமான யோகமாக வேற இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்களுடைய நினைத்த விஷயங்கள் அத்தனையும் வந்து கைகூடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை அப்படின்றது இருந்துட்டு இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் இந்த டைமில் வந்து முற்றிலுமாக உங்களுக்கு வந்து விலகிடுங்க. எல்லா முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் முயற்சிகளை கைவிடாமல் வந்து இருங்க. ஆதாயம் தரக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு அதிகமாகவே வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இப்படி உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
பிறக்க இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் உங்களுக்கு சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்குமே குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை இருக்குங்க. அதாவது உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு வந்து இணைந்திருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த ரெண்டு கிரகங்களுமே நல்ல ஒரு கிரகங்கள் தான். ஆனாலுமே கூட இந்த ரெண்டு நல்ல கிரகங்களும் இணைந்து இருக்கிறது தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு நல்லது கிடையாது. சொல்லப்போனால் இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவாக இருக்கக்கூடிய இந்த ஒரு டைமில் நீங்கள் என்னதான் உழைத்தாலுமே கூட உழைப்புக்கேற்ற பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால் பொறுமையாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர் திடீரென நிறைய மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்களை எல்லாமே உங்களால் வந்து சமாளிக்கவே முடியாது. சொல்லப்போனால் இந்த மாற்றங்கள் உங்களுக்கு மனசளவில் மிகப்பெரிய கஷ்டங்களையும் கலக்கங்களையும் தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கூட்டாளிகளோட நீங்கள் சேர்ந்து வந்து செய்துட்டு இருப்பீங்க. அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா விலகி போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய தருணத்தில் ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. புதுசு புதுசாக வழக்குகள் அப்படின்றது உங்களுக்கு வந்த வண்ணமாக தாங்க இருக்கும். ஒன்று நீங்கள் தீர்த்து வச்சிங்க அப்படின்னா அடுத்தபடியாக உடனே உங்களுக்கு இன்னொன்று வந்து நிற்கும். ஸோ எதை என்ன பண்ணுறது அப்படின்றதே வந்து தெரியாத மாதிரி இருக்கும். எதிரிகளுடைய பலமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யறது அப்படின்றது தெரியாமல் நீங்கள் குழம்பி போய் தான் இருக்க போகிறீங்க. இருந்தாலுமே கூட எதை செய்யறதா இருந்தாலுமே முடிந்த அளவுக்கு யோசித்து வந்து செய்யுங்க, அதுதான் நல்லது. நீங்கள் யோசிக்காமல் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு மட்டும் எதையும் வந்து செஞ்சிடாதீங்க. சித்திரை மாதத்தில் உங்களுக்கு ராகு கேதுவினுடைய பயிற்சியும் வேற இருக்குது. அதாவது சித்திரை 13ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து ராகு பகவான் வந்துடுறாரு. சிம்ம ராசியில் கேது பகவான் போய் அமரப்போகிறாரு. இதுல இருந்து பார்க்கையில உங்களுடைய ராசிக்கு 3ல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால முன்னேற்றத்துக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ முன்னேற்ற பாதையில் கட்டாயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஆனது வரத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்து நீங்கள் எப்போதும் வந்து கைவிடக்கூடாது. இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தாங்க வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுக்கு வந்து முறியடித்து வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் வந்து இருக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, இழந்துடாதீங்க. உத்தியோகத்துலேயும் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகிட்டே தான் இருக்கும். இந்த உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய மனக்குழப்பத்தை வந்து தீர்க்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு கூட முயற்சித்துட்டு இருப்பீங்க. அப்படி முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக அந்த வாய்ப்பு கை கூடுறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஸோ அதனால் முயற்சி எப்போதும் வந்து கைவிடக்கூடாது. மேலும் பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பிரிச்சுக்கிறதுல இருக்க நிறைய தகராறுகளானது இது வரைக்கும் வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த தகராறுகள் எல்லாமே இனி ஆட்டோமேட்டிக்காக வந்து விலக ஆரம்பிச்சிடும். தொழிலையும் கூட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் மாற்று சிந்தனைகளை எல்லாத்தையும் வந்து அதிகரித்து கொடுப்பீங்க. பழைய வாகனங்கள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் கொடுத்துட்டு புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா முயற்சிகள் வந்து கைகூடி வருங்க.
இது மட்டும் கிடையாது, பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தேக்க நிலை எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால் சகல பாக்கியங்களையும் வழங்க முடியும். இருப்பினும் கூட உங்களுக்குரிய சர்ப கிரக வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ராகு கேது அப்படிங்கிற பொழுது சர்ப கிரகங்கள் தான். இந்த ரெண்டு கிரகங்கள் மாறி இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே சர்ப பரிகாரங்கள் வந்து செய்துக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ வந்து நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. மேலும் மேசராசியில் புதனுடைய சஞ்சாரமும் வந்து இருக்க போகுது. அதாவது சித்திரை மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த ஒரு மாற்றம் இருக்குது. சித்திரை 17ஆம் தேதியிலேருந்து பார்க்கையில மேசராசிக்கு புதன் வந்து வரப்போகிறாருங்க. ஸோ அவர் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில், ஏன்னா உங்கள் ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் அப்படின்னா அது புதன் தாங்க. அவர் வந்து 9வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோடு வந்து சேர்றாரு. எப்போதுமே புதனும் சூரியனும் சேரும் பொழுது புத ஆதித்ய யோகம் அப்படின்றது உருவாகும். இதனால் பெற்றோர் வழியினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ஆதரவு மட்டும்தான் இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரபலஸ்தரர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னணியாக இருந்து ஒரு சில நல்ல காரியங்களை எல்லாம் செய்து முடித்து கொடுப்பாங்க. பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சிகள்லையும் உங்களுக்கு வந்து கைகூடி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்காக நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சியை கைவிடாமல் வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த முறை அவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீட்டில் மணவிழா, மணிவிழா, கிரகப்பிரவேசம் இப்படி நிறைய சூழ்நிலைகள் வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சித்திரை மாதம் 28ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு வந்து போக போகிறாரு. அப்போ குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து எளிதாக வந்து நிறைவேறும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அந்த ஒரு பார்வை கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்றது உங்களுடைய எல்லா விஷயங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியங்கள்லையும் வெற்றிகள் கிடைக்குங்க. சொன்ன சொல்ல கட்டாயமாக நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துணிவு, தன்னம்பிக்கை எல்லாமே இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சகோதர சகோதரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபம் அப்படின்றது எதிர்பார்த்தபடி கட்டாயமாக வந்து இருக்கும். ஆரோக்கியமும் உங்களுக்கு சீராகி உற்சாகத்தோடு வந்து செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு அட்டகாசமான பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க. ஒருவேளை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே உங்களுடைய எல்லா விஷயங்களுமே வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, இப்படி யாராக இருந்தாலுமே உங்களுக்கு எங்கெங்கேயாவது பாக்கிகளை எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே வசூல் பண்ணிடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் முறையாக வந்து பயன்படுத்திக்கோங்க.
மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நினைவாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்காகவோ அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காகவோ வந்து படிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கிறதுனால நிறைய விஷயங்களை உங்களுடைய மனதில் வந்து பதிய வைக்க முடியும். ஸோ இது உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் அருகில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே மனதுக்கு திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய கவலைகளோடு இருந்தாலுமே கூட இவர்களுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு போதுமானதாக இருந்து இருக்கும். சுபகாரியங்களுடைய பேச்சுக்கள் அனைத்துமே வந்து நல்லபடியாக வந்து முடிவாகுங்க. இந்த பதிவுல தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்க இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.